Praise the Lord. எல்லாரையும் உயிரோடு இருக்க செய்கிற பிதாவாகிய தேவனாலும் எப்பொழுது நம்மோடு இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானமும் தேவனை அறிகிற அறிவும் நாம் அவரோடு வைத்திருக்கிற அந்த உறவும் இந்த கால வேளையிலே விழித்ததும் விண்ணவரோடு என்ற தலைப்பிலே நமக்குள்ளே ஒவ்வொருவருக்குள்ளும் பெருகுவதாக எங்கள் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். அன்புக்குரிய தேவனுடைய உறவுகளே, கர்த்தருடைய வார்த்தையின் வல்லமைகளை இந்த நாளிலே காண உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை இன்றைக்கு நாம் தியானிக்கலாம். நப்தலியை குறித்து, நப்தலி கர்த்தருடைய தயவினாலே திருப்தி அடைந்து அவருடைய ஆசீர்வாதத்தினாலே நிறைந்திருப்பான், நீ மேற்திசையும் தென் திசையும் சுதந்தரித்துக் கொள் என்றார். ஒரு மனிதனுக்கு ஆசீர்வாதங்களை பாருங்க, நப்தலி எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. ஆனா தேவனுடைய திட்டம் பாருங்க, என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது. ஊழியக்காரர் மூலமாக தன்னுடைய இஸ்ரவேல் வம்சத்தை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியமாக இருந்தது. அப்படி சொல்லும் போதுதான் இங்க சொல்றாரு, அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இஸ்ரவேலுக்கு சொன்ன அதே ஆசீர்வாதங்கள் நமக்கும் உரிமை என்பதை அன்னைக்கு நப்தலிக்கு மட்டும்தான், அன்னைக்கு தானுக்கு மட்டும்தான், அன்னைக்கு இசக்காருக்கு மட்டும்தான், இப்படி ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக கொடுக்கப்பட்ட எல்லா ஆசீர்வாதங்களையும் கிறிஸ்து மூலமாக நமக்கு சொந்த. நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்குது, வேற ஒண்ணும் இல்லை. கர்த்தருடைய பெரிதான கிருபை நம்மை ஒவ்வொரு நாளும் அவருடைய தயவினாலே, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் தயை கிடைத்தது, நமக்கும் தேவனுடைய கண்களில் இன்றைக்கு தயவு இருக்கிறது. தீத்து மூன்றாம் அதிகாரம் நாலாவது வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய தயையும் மனுஷர் மேல் அவருடைய அன்பும் பிரசன்னமான போது நம்முடைய செயல்களினாலே நம்மை ரட்சிக்காமல் அவருடைய தயையினாலே அவருடைய அன்பினாலே நம்மை ரட்சித்தார். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய தயை நம்மிலே பிரசன்னமாக ஏவிக்கொண்டிருக்கிறது. அவருடைய ஐஸ்வர்யம், அவருடைய தயை மிக அற்புதமானது என்பதை வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. அன்பு தேவனுடைய தயை, அந்த பிரசன்னம் நம்மிலே ஒவ்வொரு நாளும் நமக்குள்ள இருக்கிறது. இங்கே ஆசீர்வாதம் எப்படிங்க பாருங்க, திருப்தியான ஒரு தயையை தேவன் நமக்கு தருகிறார். தயை செய்கிற தேவன், இந்த காலவேளையில உணர்ந்து கொள்ளுங்க, எனக்கு அவர் தயை செய்கிறவர், திருப்தியான வாழ்வை எனக்கு அளிக்கிறவர் என்பதை நாம் உணர வேண்டும். அது மட்டுமல்ல, அவருடைய ஆசீர்வாதங்களினாலே நாம், அவருடைய ஆசீர்வாதத்தால் நாம் நிறையப்பட்டு இருப்போம் என்பதில் எந்தவித சந்தேகம் இல்லை. சொல்றாரு, மேற்கு பக்கம் வடக்கு பக்கம் நீ பெருகு வைப்பா, இடம் கொண்டு பெருகிற அனுபவம். இன்னைக்கு நான் சொல்றேன், நாம் இருக்கிற இடத்திலிருந்து மேற்கு பக்கம் தென் பக்கம் தேவன் நம்மை விரிவாக்கம் செய்கிற தேவன்.